Hey friends, hi, hello, வணக்கம். ஸோ எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருக்கும். நான் இந்தந்த இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். ஆனா அப்படி போகும்போது ஃபினான்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தடையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆப்வியஸ்லி நம்ம இதுக்கான டிரைவ் வேணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. பட் அதை பத்தின அவேர்னஸ் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, என்னென்ன டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு நமக்கு scholarships கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் லெவல்ஸ் ஆஃப் எஜுகேஷனை கண்டினியூ பண்றதுக்கு ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்றதுக்கு அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். அண்ட் நம்ம கூட சுமன் இருக்காரு. ஸோ அவரு இதே மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி அவர் வந்து அவரோட ஹையர் லெவல் எஜுகேஷன்ஸை முடிச்சிருக்காரு. So over to you Suman.
Yeah, so எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுமன். நான் வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஒரு மாட்லாம்பட்டின்ற ஒரு வில்லேஜ்ல இருந்து தான் ஸ்கூல்ஸ் முடித்தேன். ஸ்கூல்ஸ் முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்கிறதுக்கான சப்போர்ட்ஸ் வந்து தேவைப்பட்டது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் முடிச்சிருந்தேன் 12th வரையும். ஸோ அண்ட் then நான் வந்து agaram அப்படின்ற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துக்கு வந்து ஒரு பெட்டிஷன், என்னோட குடும்ப சூழ்நிலையில வந்து எப்படி இருக்காங்க, நான் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்றத வந்து நான் என்னுடைய லெட்டர் மூலயமா வந்து agaram தன்னார்வ தொண்டு நிறுவனத்துக்கு வந்து நான் தெரிவிச்சிருந்தேன். ஸோ அங்கே வந்து அவங்க செலக்ட் பண்ணி ஒரு சிலருக்கு அதுல நிறைய போய் 2014 அனுப்பப்பட்ட பெட்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி. ஏன்னா agaram பத்தி நிறைய அவேர்னஸ் இருக்காது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா agaram அப்படின்றது வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், எஜுகேஷன் பெருசா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலயும் எல்லா மூலை முடுக்குலையும் வந்து எல்லா வில்லேஜ்லயும் தெரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால இப்போ பெட்டிஷன்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம மேற்கொண்டு படிக்கிறதுக்கு சப்போர்ட்ஸ் தேவைப்படுது, நிறைய பெட்டிஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கட்டத்துல எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கால் வந்தது, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க அகரம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு கால் வந்தது. பட் அது அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பா சீட் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அஷூரன்ஸும் கொடுக்கல. ஸோ அண்ட் then அவங்க ஒரு நாள் வந்து நீங்க வந்து agaram ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் எங்க அம்மா போயிட்டு விசிட் பண்ணோம். அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் நார்மல் இன்டர்வியூ மாதிரி இருக்கும். ஸோ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தனால நீங்க எது எது கிடைச்சா நீங்க படிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி கவுன்சிலிங் மாதிரி இருக்கும். அண்ட் then முடிச்சுட்டு பின்னாடி அவங்க நம்மளுடைய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ டைரக்டா வந்து வில்லேஜ்ல வந்துட்டு ஹவுஸ் விசிட் மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அந்த கேண்டிடேட் வந்து கரெக்டான கேண்டிடேட்டா அப்படின்றத சூஸ் பண்ணி தான் வந்து சீட்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹவுஸ் விசிட் முடிச்ச பின்னாடி கூட உங்களுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அண்ட் then அவங்க அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து சீட்ஸ் கொடுத்தா அவங்க கரெக்டா அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்களான்றத அனலைஸ் பண்ணி முடிச்ச பின்னாடி ஸோ ஒரு நாள் கால் பண்ணி உங்களுக்கு சீட் செலக்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த எந்த கோர்ஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்யபாமால வந்து ஜாயின், எனக்கு வந்து சத்யபாமால சீட் செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சத்யபாமால போயிட்டு நான் பி ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். 2014 to 18 batch நான். ஸோ முடிச்சுட்டு மீன்வைல் அப்படியே ஒரு கார்பரேட் செக்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கார்பரேட் செக்டர்லேருந்து நான் கவர்மெண்ட் செக்டர் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. So that corporate sector quit பண்ணிட்டு பூமின்ற ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மீன்வைல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கோவிட் சுச்சுவேஷன்ல வீட்லேருந்து ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ அந்த கட்டத்தில் அந்த எக்ஸாம்ஸ் வந்து TNUSRB conduct பண்ற போலீஸ் கிரேட் 2 போலீஸ்க்கு ஒரு எக்ஸாம் வந்தது. ஸோ அது அட்டன் பண்ணேன். ஸோ 2022ல வந்து செலக்ட் ஆகி இப்போ ஒரு 2 வருஷமா வந்து தமிழ்நாடு காவல்துறையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா that's really inspiring. ஏன்னா வந்து இப்போ நம்ம பார்க்க நிறைய பேர் இல்ல என்னால வந்து degree படிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டம், அதனால நான் வந்து 11th 12th இன்ஜினியரிங்லாம் வேணுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய தாட்ஸ்ல வந்து போதும் அப்படின்னு நினைக்காங்க. பட் இந்த மாதிரி நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்கு. அண்ட் இது மூலியமா படிச்சு வந்த ஒருத்தரை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ யாராலனாலும் நமக்கு ஒரு எய்ம் இருந்துச்சு அப்படின்னா அது போகிறதுக்கு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் முன்னாடி இருந்ததோட இப்போ நிறைய வந்திருக்கு. ஸோ இப்போ இவர் சொன்ன ஒரு தொண்டு நிறுவனம் பத்தி இதே மாதிரி நிறைய இருக்கு. நம்ம அதை பத்தி தான் அடுத்து பேச போறோம். இதை தவிர கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் கொடுக்காங்க. ஸோ நான் பர்டிகுலர்லி படிச்சது வந்துட்டு government engineering college Salem. So எங்க காலேஜ்ல என்னென்ன விதமான scholarships இருந்தது அப்படின்னா, இப்போ நம்ம குடும்பத்துல நம்ம தான் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்கான Scholarship உண்டு. ஓகேயா? ஸோ நம்ம வந்து அதுக்கு கவர்மெண்ட்ல ஈஸியாவே அப்ளை பண்ணலாம், காலேஜ் மூலியமாவே அப்ளை பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இன்ஃபேக்ட் நம்ம கவுன்சிலிங் போகும்போதே நம்ம ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னு அப்ளை பண்ணி நமக்கு அதுக்கான Scholarship கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன தொகை கட்ட போகமோ அதுல ஒரு கணிசமான அமௌண்ட் 4 வருஷமுமே உங்களுக்கு குறைஞ்சிரும். சரியா? இது வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டை பத்தி. அடுத்தது வந்துட்டு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எந்த கேட்டகரியாக நம்ம இருந்தாலும் அதுக்கான தனித்தனி scholarships கவர்மெண்ட் சைட்ல இருந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால அதுக்கும் அப்ளை பண்ணி வாங்க முடியும். இதுக்கு சில வகைமுறைகள் இருக்கு. அதாவது குடும்ப பொருளாதாரமோட மொத்த அளவுகோல் இவ்வளவா இருக்கணும், கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்ம வந்து பதிவு பண்ண வேண்டி இருக்கும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்பெல்லாம் ஸ்கூல்லயே வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்கூல் லெவல்ல இருந்தே இந்த scholarships வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெயினா இந்த வீடியோ மேக் பண்றதோட ரீசன் என்ன அப்படின்னா, இது ஸ்கூல்ஸோடய நின்றது இல்லை, காலேஜ்லயும் இது எல்லாமே நடக்குது. ஸோ இப்போ ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு டீச்சர்ஸே வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க உங்களுக்கு என்னென்ன scholarships வேணும், இந்த NMMS exam இருக்கு, இல்லைன்னா இந்தந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, நீங்க இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற விஷயங்களை டீச்சர்ஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா ஒன்ஸ் நீங்க ஸ்கூலிங் முடிச்சிட்டீங்க அப்படின்னா காலேஜுக்கு போகும்போது நமக்கான தேவைகளை நம்ம தேடிக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ அதனால இதை பத்தின அவேர்னஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன scholarships நமக்கு எலிஜிபிளோ அதுக்கு அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ நாங்க இப்போ இங்க கொடுக்கறது லைட்ஸ் ஆன் the scholarships தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பாசிபிள் அப்படிங்கிறத பத்தி தான் சொல்றேன். இதை தவிர இன்னும் நிறைய தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள் இருக்கு, என்ஜிஓஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூல்ஸ்லயே கூட நிறைய என்ஜிஓஸ் டைஅப்ல இருப்பாங்க. நிறைய என்ஜிஓஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு சில கோச்சிங்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா? கண்டிப்பா 1-2 என்ஜிஓஸ் பத்தியாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதே மாதிரி படிக்கிறதுக்கு இன்னும் சில என்ஜிஓஸ் இருக்கு. இதே சிமிலர் சப்போர்ட் agaram பண்ணக்கூடிய சிமிலர் சப்போர்ட்டை மற்ற என்ஜிஓஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ யா, ஸோ நிறைய பேர் வந்து 12th முடிச்சுட்டு பின்னாடி என்னால் வந்து degree கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸே இல்லாம இருப்பாங்க. ஸோ கம்ப்ளீட்லா ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப டவுனா இருக்கிற பசங்க வந்து நல்லா நல்லா சூப்பரா படிக்கிற பசங்களா இருப்பாங்க. ஸ்கூல்ஸ் லெவலில் வந்து நல்ல மார்க் 80% மேல 90% மேல இருக்கிற பசங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இருக்க கேள்வி வந்து என்னவா இருக்கும்னா, மேற்கொண்டு நான் படிச்சேன் அப்படின்னா எனக்கு யார் சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்றதுல வந்து ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நான் காலேஜ் படிக்கணும், படிச்சுட்டே நான் வந்து வேலைக்கு போறேன். ஸோ இந்த ஏதாவது ஒரு வந்து துணி கடைக்கு வேலைக்கு போறதோ, வீக்கெண்ட்ஸ்ல பார்ட் டைம் போறது, அந்த மாதிரி பசங்க போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு அவங்க கரியர்ல பெருசா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம அவங்க சின்ன சம்பளம் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் மாசம் வருது அப்படின்னுட்டு அதுல டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால அவங்களோட கரியரே ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறிடுது. ஸோ பேருக்குன்னு படிப்பாங்க, ஆனா வந்து அது முழுமையா கம்ப்ளீட் பண்றாங்களா அப்படின்றதும் இருக்காது. ஸோ நடுவில் ஏதாவது ஃபினான்ஷியலா அவங்களால ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்கும், நடுவில் பிரேக்கப் குவிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நல்லா படிக்கக்கூடிய பசங்க இருக்காங்க. ஸோ ஆனா அவங்களுக்கான ஃபினான்ஷியல் சப்போர்ட் சுத்தமா இல்லை அப்படின்ற போது நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் வந்து சப்போர்ட் பண்றாங்க. நான் இப்போ சொன்னீங்களா, நான் வந்து agaram அப்படின்ற ஒரு என்ஜிஓ மூலயமா நான் பெனிஃபிட் ஆனேன். அதே மாதிரி நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் இருக்கு. இப்போ புதிய தலைமுறை அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஆனந்தம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் இருக்கு, மாற்றம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. ஒரு சில ஃபவுண்டேஷன்ஸ் வந்து அவங்களுடைய கம்ப்ளீட் எஜுகேஷனோட ஃபீஸையும் எடுத்துப்பாங்க. லைக் அவங்க இன்ஜினியரிங் முடிக்கணும், இல்லை 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங்கோ இல்லை ஆர்ட்ஸ் ஏதோ எடுக்கிறாங்கன்னா அந்த காலேஜோட கோர்ஸ் fees ஃபுல்லாவே வந்து ஒரு சில என்ஜிஓஸ் எடுத்துப்பாங்க. ஒரு சில என்ஜிஓஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டா ஒரு கேள்விப்பட்டதுல வந்து மவுண்ட் எவரெஸ்ட், அப்புறம் ஒரு சில என்ஜிஓஸ் எல்லாம் வந்து ஸோ வருஷத்துக்கு நான் எவ்வளோ பே பண்ணுவேன், நான் உங்களுக்கு வருஷத்துக்கு 30,000 scholarship மாதிரி கொடுக்குறேன். ஸோ நீங்க அதை பேஸ் பண்ணி நியர்பைல இருக்கிற உங்களுக்கு அஃபோர்டபுளான ஏதோ ஒரு காலேஜில் வந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டு படிக்கலாம். ஒரு ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து நீங்க எவ்வளவு ஸ்கோர் எடுக்கிறீங்களோ, நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் நான் அதை scholarship கொடுப்பேன். சப்போஸ் நீங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே வந்து scholarship வாங்கிட்டு ஒழுங்கா படிக்க முடியாம நீங்க படிக்கல, நடுவில் பிரேக்கப் ஆயிருங்க அப்படின்னா I not continue, அந்த scholarship வந்து நான் அடுத்த அடுத்த வருஷத்துக்கு நான் தர முடியாது. ஸோ நீங்க ஒன்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஒரு எய்மோட நீங்க அந்த என்ஜிஓ சப்போர்ட் வாங்கி நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களோ, அவங்களுடைய எய்ம் என்னன்னா கம்ப்ளீட்டா அந்த பையன் கோர்ஸ் முடிக்கணும், ஸோ that அந்த ஃபேமிலி வந்து ஒரு நல்ல லெவலுக்கு சேஞ்ச் ஆகணும் அப்படின்றதுக்காக வருஷத்துக்கு எவ்வளோ அப்படின்ற மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ அதே சமயம் இப்போ நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, ஸோ நம்ம கவர்மெண்ட்டும் நிறைய scholarships கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் மீடியத்துல படிக்கிற பசங்களுக்கு மாசம் மாசம் 1000 ருபீஸ் அப்படின்ற புதுமை பெண் திட்டம் அப்படின்ற ஒன்று இருக்கு. ஸோ மேற்கொண்டு எஸ்சி எஸ்டிஸ்க்கான scholarships எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சோம்னாலும் அதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்னுட்டு கவர்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம 12th முடிச்சிட்டோம், மேற்கொண்டு படிக்க முடியாது அப்படின்ற ஒரு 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 ஸ்பீட் பிரேக் மாதிரி ஒரு லைஃப் இருக்கிற சூழ்நிலையில நீங்க ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணா போதும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. பெனிஃபிட் ஆயிட்டு நல்ல நல்ல பொசிஷன்லையும் இருக்காங்க. ஸோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம மேற்கொண்டு படிக்கணுன்ற ஒரு சப்போர்ட் கேட்டீங்கன்னாவே அவங்க மூலியமா ஏதோ ஒரு தகவல் கிடைச்சி எனக்கு வந்து என்னோட நேட்டிவ் அந்த வில்லேஜ்ல வந்து ஒரு அக்கா மூலியமா தான் நான் 12th முடிச்சுட்டேன், நல்ல ஸ்கோர் எடுத்துட்டேன், 1070 எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் மேற்கொண்டு என்ன படிக்க போறேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும்போது ஸோ அந்த அக்கா மூலியமா ஒரு சப்போர்ட் வந்து அப்பதான் நான் அகரமுக்கு வந்து நான் அப்ளை பண்ணேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும், நீங்க ஒரு 4 பேர்கிட்ட கேட்கலாம். 4 பேர்ட்ட அந்த 4 பேருக்கு வந்து ஒரு அவங்களோட என்விரான்மெண்ட் அவங்களோட சரௌண்டிங்ஸ்ல வந்து பெனிஃபிட் ஆனவங்க இல்லை சப்போர்ட் பண்ற அந்த கேண்டிடேட்ஸோட டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அவங்க மூலியமா வந்து நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது நீங்க ஜஸ்ட் நீங்க ஒரு அப்ளை பண்ணீங்கன்னாவே நீங்க நல்ல ஸ்கோர் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு என்ஜிஓ மூலியமா நீங்க ஐடென்டிஃபை பண்ணி நீங்க கண்டிப்பா சீட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களோட கரியர் நல்லபடியா மூவ் ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ்.
கண்டிப்பா. ஸோ இதை தவிர இப்போ இவர் சொன்ன இந்த சிஸ்டம் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதை தவிர என்ன அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜஸ்லயே ஃப்ரீ சீட்ஸ்ன்னு ஒன்று ஒதுக்குவாங்க. அதாவது இந்த ஃபவுண்டேஷன்ஸ்க்காக சில ஃப்ரீ சீட்ஸ் இருக்கும். இதை தவிர நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணவங்களுக்கான ஃப்ரீ சீட்ஸ் அப்படின்னு சிலது இருக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி நான் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டேன், ஆனா நான் இதுக்காக நான் சென்னை மூவ் ஆகி படிக்கணும், எனக்கு அதுல சில பிரச்சனைகள் இருக்கு, நான் எங்க ஊர்லயே உள்ள ஒரு இன்ஜினியரிங் காலேஜா படிக்கணும் அப்படின்னா நீங்க அந்த ஏரியால உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. சில காலேஜஸ் உங்களுக்கான ஃப்ரீ சீட்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்க இப்ப பேப்பர் பார்க்க ஆரம்பிச்சாலே தெரியும் இந்த காலேஜ்ல இவங்களுக்கு சீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விதமான நியூஸஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு கிட்ட உள்ள காலேஜஸ்ல எங்கேயாச்சும் நமக்கான சீட்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்க. At the end of the day இது எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆகுறதுக்கு நம்ம நல்ல மார்க்ஸ் எடுத்திருந்தோம்னா ரொம்ப ஈஸியா எலிஜிபிள் ஆகலாம். பட் மார்க்ஸ் மட்டும் ஒரு தடை கிடையாது. பட் நல்ல மார்க் எடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் ஈஸியா இந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அண்ட் இன்னொன்னு, இப்போ மெடிக்கல்லாம் படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் செலவா இருக்கும், இல்லை இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் செலவா இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்க அப்படின்னா ஆக்சுவலி கிடையாது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல நீங்க இன்ஜினியரிங்கோ இல்ல மெடிக்கலோ படிச்சு வர்றதுக்கு நீங்க குறைஞ்சபட்சமா ஒரு 10,000 ரூபாய். இப்ப என்னுடைய மொத்த படிப்புக்கான செலவு அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு 10,000 ரூபாயா இருந்தது கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சதுனால. பிரைவேட் காலேஜ்ல அது கொஞ்சம் கூடவா இருக்கும், ஆனா அது கவர்மெண்ட் நிர்ணயிக்கப்படுற ஒரு விலையாதான் இருக்கும். ஸோ இப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு இல்ல இன்ஜினியரிங் fees ஜாஸ்தி, நான் வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க ஆர்ட்ஸ் படிக்கணும்னு ஆசை இருந்து ஆர்ட்ஸ் படிச்சா அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல இன்ஜினியரிங் படிக்கணுங்கிற ஆசை இருக்கு ஆனா ஆர்ட்ஸ் படிக்கிறீங்க விலை கம்மி அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜோட, ஒரு பிரைவேட் ஆர்ட்ஸ் காலேஜோட 1 இயர் ஃபீஸும் government engineering college or private engineering காலேஜோட 1 இயர் ஃபீஸும் கிட்டத்தட்ட ஒன்னாதான் இருக்கு. ஸோ நான் பிரைவேட்ல போக அது வந்து இன்ஜினியரிங்கும் ஆர்ட்ஸும் கிட்டத்தட்ட சேம் தான். என்ன ஒரே ஒரு விஷயம், 1 இயர் நீங்க எக்ஸ்ட்ரா அந்த காசை பே பண்ற மாதிரி இருக்கும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு. ஆர்ட்ஸுக்கு ஒரு 1 இயர் முன்னாடியே முடிச்சிருவீங்க. பட் இன்ஜினியரிங் முடிக்கும் போது நமக்கு அதுக்கான ஸ்கோப் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். உங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு, இல்ல எனக்கும் ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னா you can very well go for that. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, உங்க அம்மா அப்பா எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா, அங்க நீங்க ஒரு வாட்டி கேட்டு பார்க்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேரோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியல, பட் அவங்க ஒர்க் பண்ண கம்பெனில சில பாலிசிஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நல்லா படிச்ச பசங்களுக்கு நாங்க வந்து scholarships தருவோம். ஸ்காலர்ஷிப் கூட வேணாம், அவங்க நமக்கு வந்து ஏதோ ஒரு லெவல்ல சப்போர்ட் பண்றாங்க. சரி ஹாஸ்டல் fees மட்டும் நான் பாத்துக்கிறேன், இல்ல பஸ் fees மட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட நமக்கு அது லாபம் தான். ஸோ அவங்கள்ட்டையும் ஒரு வாட்டி கேட்டுப்பாங்க. ஏன்னா இது கடைசி எப்படி தெரியுமா முடியும், கஷ்டப்பட்டு நம்ம ஃபீஸ்லாம் கட்டி கட்டி முடிச்சிருவோம். லேட்டர் அவங்களுக்கு தெரிய வரும் போது ஐயோ நீ முதல்ல சொல்லியிருக்கலாமே, நானே உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கும். ஏன்னா இந்த ஃபவுண்டேஷன்ஸ் எதுவுமே உங்க கையில காசு கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க பில்லு சப்மிட் பண்ணீங்கன்னா காலேஜுக்கு ஃபீஸை பே பண்ணுவாங்க. எந்த விதமான மணியும் நம்ம கைக்கு வராது. ஏன்னா இது எல்லாமே எஜுகேஷன் சப்போர்ட் தான். ஸோ இது எல்லாமே நமக்கு அடுத்த ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கான எய்ட்ஸ் இருக்குல்ல. இப்போ காலேஜ் போனா அது என்ன காலேஜ் மட்டுமாப்பா, நீ போகணும் வரணும், உனக்கு இவ்வளவு விஷயங்கள் செலவு இருக்கு, அதனால கஷ்டம் அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணாங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் பஸ்ல பாஸ் கொடுத்துருவாங்க. இல்ல நீங்க மந்த்லி பாஸ் எடுத்துக்கலாம், அது சும்மா ஒரு 100 150 ருபீஸ் தான் இருக்கும். இந்த மாதிரியான எய்ட்ஸ் வகை இருக்கு. இதை தவிர கவர்மெண்ட் இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் லெவல்ல இருந்தே உங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட மொத்த ஐடியாலஜியுமே ஸ்கூல்ஸோட யாரும் நிப்பாட்டிக்க கூடாது, அடுத்து ஒரு degree முடிக்கிற நிலைமைக்கு நம்ம எல்லாருமே போகணும் அப்படிங்கிறது தான் இதோட ஐடியா. நீங்க ஒன்ஸ் காலேஜ் முடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து பிளேஸ்மெண்ட்ஸ்குள்ள போகிறதோ இல்லைன்னா என்ன கெரியர் பாத் சூஸ் பண்றதுங்கிறத நீங்க காலேஜுக்குள்ள இருந்தே ஒர்க் அவுட் பண்ணி அவேர்னஸ் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் உள்ள போகிறதுக்கான அவேர்னஸ் தான் இது. இதுக்கு அடுத்தடுத்து நம்மளோட கெரியர் பாத்தை எங்கெங்க கொண்டு போலாம்ங்கிற ஐடியாஸை நாங்க அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு இதெல்லாம் நாங்க உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தவிர ரொம்ப முக்கியமா என்னென்ன கெரியர் பாத்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதோட சீரீஸ் தான் இங்க போயிட்டு இருக்கு. ஸோ சுமன் கூட நம்ம கூட இருக்காரு. போலீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, நம்ம எப்படி இந்த சர்வீஸ்குள்ள நுழையலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ண போறோம். அந்த வீடியோவும் அடுத்து வருது. ஸோ இதை தவிர இன்னும் நிறைய சர்வீசஸ் இருக்கு இல்லையா? அது வந்து கவர்மெண்டா இருக்கட்டும், இல்ல பிரைவேட் ஜாப்ஸா இருக்கட்டும், ஐடிக்குள்ள போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா கோர் ஃபீல்டுக்குள்ள போகிறதா இருக்கட்டும், அதுக்குள்ள எப்படி போகலாம் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணி அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த சீரீஸ்ல போட்டுட்டு இருக்க போறோம். ஸோ அது எல்லாத்தையுமே பாருங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் அதை சொல்லுங்க. இந்த வீடியோ இப்போ முக்கியமா மேக் பண்றது கூட ரீசன் என்ன அப்படின்னா, இதுல உள்ள எல்லா சர்வீசஸ்க்குள்ளயும் நீங்க 10th முடிச்சு போகலாம், 12th முடிச்சு போகலாம். ஆனா degree முடிச்சு போனீங்கன்னா உங்க வேல்யூ ஜாஸ்தி. ஸோ அந்த degree படிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நம்ம ஃபர்ஸ்ட் நார்மலைஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. நீங்க வேற ஏதாவது சொல்லணுமா?
இல்லை ஸ்ருதி, ஸோ படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். ஸோ நம்மளுக்கு சுற்றி ஏகப்பட்ட சப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ கவர்மெண்ட்டும் ப்ளஸ் என்ஜிஓஸ், நம்ம சுற்றி இருக்கிறவங்களே வந்து நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு சிலரே வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ எஜுகேஷனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே வந்து என்னால் முடியாது, பணம் வச்சுட்டு இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்க ஜஸ்ட் நீங்க நல்லா படிக்கிற பசங்க, ஆனா எனக்கு மேற்கொண்டு படிக்க முடியல அப்படின்னா நீங்க ஜஸ்ட் நீங்க கூகுள் பண்ணீங்கன்னாவே போதும், எந்தெந்த ஃபவுண்டேஷன்ஸ் வந்து எஜுகேஷன் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னுட்டு. ஸோ நீங்க வந்து பஞ்ச் ஆஃப் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து நிறைய ஃபவுண்டேஷன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல நீங்க எந்த கிரைட்டீரியா, அவங்க ஒரு ஒரு ஃபவுண்டேஷன்ஸும் ஒரு ஒரு கிரைட்டீரியாஸ் வச்சிருப்பாங்க. ஒரு சில ஃபவுண்டேஷன்ஸ் வந்து minimum cut off, minimum mark வந்து 80%க்கு மேல இருக்கணும். ஸோ ஒரு சில ஃபவுண்டேஷன்ஸ் வந்து பேரண்ட் சிங்கிள் பேரண்டா இருக்கணும். ஸோ அந்த அந்த கிரைட்டீரியாஸ்க்கு நீங்க ஆப்டா ஆகுறீங்க அப்படின்னா எவ்வளவு சீக்கிரமா உங்களால இப்போ அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து ஸோ we have nearly ஒரு 4 to 5 days மேல ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணியிருப்பாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ பசங்களுக்கு அவங்க அந்தந்த என்ஜிஓஸ்க்குன்னுட்டு ஒரு பர்டிகுலர் சீட்ஸ் தான் அவைலபிள் இருக்கும். ஒரு 30 to 50, 50 to 100 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்க முன்னாடி இருந்தே வந்து இப்போ எக்ஸாம்ஸ் முடிஞ்ச உடனே இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, யாருக்கு கொடுக்குறது, எப்படி செலக்ட் பண்றது அப்படின்றதெல்லாம். ஸோ எந்த அளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களும் உங்களை ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கான சப்போர்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ மேற்கொண்டு உங்களுடைய கரியரை வந்து ஒரு நல்ல ஒரு பாத்துல கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஏதோ ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கும். நீங்க வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கான வாழ்த்துக்கள். ஸோ மேலும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா, ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா அங்கே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கொடுக்குறோம். ஸோ ஸ்ருதி அவங்களும் வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். So thank you all. Thank you Shruti.
Thank you so much Suman for joining us. இதே மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே இந்த சேனலோட கம்யூனிட்டி பேஜ்லயும் நாங்கள் போட்டுட்டே இருக்கோம். அதே மாதிரி வேற ஏதாச்சும் உங்களுக்கும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that வேற யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you so much. We hope this video was helpful to you. நீங்க பார்த்துட்டு அதோட விட்டுறாதீங்க. Please do share this with your friends. ஏன்னா இது உண்மையிலேயே நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thanks a lot. Thank you.
Thank you, thank you.